பாப்பா, அம்மா உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். குட்டி அம்மாக்காக வாங்கிக்கோங்க. ஹாப்பியா? ம், அம்முக்குட்டி காட்டட்டுமா? ஓப்பன் பண்ணு. நில்லு பாரு, நில்லு பாரு. அம்மா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் தங்கம். கொடு, இங்கே பாரு. இந்தாங்க. ம், தரேன் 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 தரேன். பாப்பாக்கு பிடிச்சிருக்கா? இங்கே பாரு. ஓகே, இது என்னது பாப்பா? இது என்னது அம்மு? ஓ, கீழே போட்டாச்சா? ஆ சரி, அதில் என்னது பாருங்க. ம், ஓப்பன் பண்ணு. ம், ஓகேவா? ம். Hi friends, welcome to Madhan Home channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, புதுசாக நான் பாப்பாக்காக வாங்கின ஒரு ஜுவல் தான். ஒரு தோடு அவளுக்காக வாங்கினேன். ஆல்ரெடி நான் ஒரு one point five gram gold coin ஒன்று சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் எங்கள் லோக்கல் ஷாப் பக்கத்தில் இருக்கிற, எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஆறுமுகம் ஜுவல்லர்ஸ் அங்கே தான் போனேன். ஸோ அங்கே போயிட்டு ஆல்ரெடி அங்கே ஒரு சீட்டு மாதிரி நான் கட்டியிருந்தேன். அது ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம் இருந்துச்சு, த்ரீ கிராம்ஸ்க்கு கட்டியிருந்தேன். அது போக எக்ஸ்ட்ரா பாப்பாவோட ட்ராப்ஸ் வந்து ஒன்று அழகாக போட்டிருந்தா. அந்த ட்ராப்ஸ் வந்து உடஞ்சிருச்சு. அது உடஞ்சதுனால சரி அதையும் கொடுத்துட்டு, அந்த பழசையும் கொடுத்துட்டு, அந்த காயினையும் கொடுத்துட்டு, அந்த அந்த கார்டில் இருக்க அமௌண்ட்டையும் டேலி பண்ணி ஏதாவது ஒரு திங்ஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தேன். அதே மாதிரி ஒரு ரிங், என்னோடய ரிங் ஒன்று ரெண்டும் பிரேக் ஆயிடுச்சு. ஜுவல் ஒன் டைப்பில் போட்டிருந்தேன், அது பிரேக் ஆகிட்டு ஸோ இந்த மாதிரி டைப்பு. ஸோ அதையும் கொடுத்துட்டு இன்னொரு ரிங் ஒன்று வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு போயிருந்தேன், அங்கேயே மாற்றிட்டு. So nine one six hallmark தான். ஸோ இந்த தோடு தான், இதுதான் சின்னதாக அவளுக்கு டூ கிராம் வந்துச்சு. அதே மாதிரி இந்த ரிங் பார்த்தீங்கன்னா இதுவும் டூ கிராம் கரெக்டாக டேலி ஆகிற மாதிரி, எக்ஸஸாக நம்ம அமௌண்ட் எதுவும் கொடுக்காம அதுக்குள்ளேயே முடிச்சுட்டு வர மாதிரி பார்த்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு அது போக ஓகே ஒரு காயின் ஏதாவது வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு காயின் நம்மளால் வாங்க முடியாது, அதனால் சில்வர் காயின் வாங்கினேன். இது வந்து ஃபைவ் கிராம். இது அமௌண்ட் வந்து six hundred six fifty seven hundred கிட்ட வந்துச்சு. ஸோ இதுதான் நான் அவளுக்காக வாங்கினேன். அக்ஷய திருதி அன்னைக்கு போனோம் அப்படின்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், நம்மளால் வாங்க முடியாது. சரி எப்படினாலும் ஓல்டுக்கு தானே நம்ம மாற்றிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.